இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து அண்ணாமலையை பார்த்து என்னோட நிலைமையில இருந்து பார்த்தால்தான் என்ற கோபம் வலியும் தெரியும்னு சொல்கிறார். மேலும் எனக்கு சொல்லாமலே மீனா சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டால் இப்படி பண்ணலாமான்னு சொல்லி கேட்கிறார். இதனை தொடர்ந்து மீனா நான் பண்ணது தப்பு தான்னு முத்துவை பார்த்து சொல்கிறார். அதை கேட்ட முத்து நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்த, நீ உன்னை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுலாம் சொன்னான்னு சொல்கிறார். அதுக்கு மீனா மன்னிப்பு கேட்கத்தான் நான் வந்தனான்னு சொல்கிறார். இதனை அடுத்த முத்து நீ மன்னிப்பு கேட்டால் நான் பட்ட அசிங்கம் எல்லாம் போயிடுமான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அண்ணாமலையும் நீ பண்ணது தப்புன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயாவும் முத்துவுக்கு தெரியாமல் நீ கல்யாணம் பண்ணி வச்சது தப்புன்னு சொல்கிறார். பிறகு வந்து ஸ்ருதி மீனா பண்ணினதுல வந்து என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட முத்து இந்த விஷயத்துல யாரும் தலையிட வேணாம், இது எனக்கும் பொண்டாட்டிக்கும் உள்ள பிரச்சனைன்னு சொல்கிறார். பிறகு மீனா முத்துவை தன்னை வந்து திரும்ப கூப்பிடுவாருன்னு சொல்லிட்டு போறாரு. இதனை தொடர்ந்து அருண் சீதாவை பார்த்து முத்து தான் ஓவரா சீன் போடுறான்டால் நீயும் ஏன் அவன் பின்னாடியே போனான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சீதா நீங்க என்ற கழுத்துல தாலி கட்டும் போதும் மாமா இல்லாமல் இருந்திருந்தால் அம்மாவும் மண்டபத்துல இருந்து போயிருப்பான்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா அழுது கொண்டு வீட்டை வாரதை வந்து பார்த்த மீனாவோட அம்மா மாப்பிள்ளையிற கோபம் இன்னும் போகலையான்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.